Cotton சாரீஸ்லாம் கூட நல்லா இருக்குது. எல்லாம் உள்ளே நல்லா சர்வீஸ் பண்ணுறாங்க.
I'm so happy to be here at the Velvan stores and buy these sarees.
Velavan Stores, Usman Road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
நீங்க வந்து ஒரு விஜய் ஃபேனா இல்லையா?
இத கேட்கறதுக்கே வந்து பெரும் நகைச்சுவையா இருக்குது. நான் அரசியல் புரிதல் இது எல்லாமே 2000 எல்லாருமே சொல்றது தான், 2009க்கு முன்னு 2009க்கு பின்னுன்ற இதெல்லாம். அந்த 2009க்கு முன்னு கூட நான் வந்து விஜய் ரசிகரா இருந்ததுல அஜித் ரசிகரா தான் இருந்திருக்கிறேன். அந்த மனநிலையில இருந்த ஒரு அந்த அதெல்லாம் விட்டுட்டு தான் இன்னைக்கு எங்களுக்கு விஜய் அஜித் இல்ல, அந்த திரை இதுன்றதை வெறும் திரையா மட்டும்தான் பாக்குறோம். அதை தாண்டி நான் தனிப்பட்ட முறையில எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, இங்க ஒரு பாறை இருக்கு. அந்த பாறையை வந்து ஒரு சிற்பி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு செதுக்குறாரு. அதுல இருந்து ஒரு கடவுள் வடிவம் வருது. ஆனா அந்த சிற்பியை மதிக்காம, அடி வாங்கின கல்லை உள்நோக்காம, இதுக்கு எதுக்குமே மரியாதை செலுத்தாம மக்கள் வந்து கடவுளை கையெடுத்து கும்பிடுறாங்க இல்லையா, அந்த மாதிரிதான் அந்த கதையை உருவாக்க காரணமா இருந்த கதாசிரியர், இயக்குனர், திரை வசனம் எழுதிய நபர்கள், இந்த மாதிரி பெரும் எண்ணிக்கையில திரைத்துறையில எண்ணற்ற நபர்கள், லைட்மேன்ல இருந்து கேமராமேன், ஒளிப்பதிவாளர், படத்தொகுப்புன்னு இப்படி ஆயிரக்கணக்கான நபர்கள் செய்யக்கூடிய ஒரு பிம்பமா இருக்கக்கூடிய ஒரு திரைக்கலைஞர்களை இந்த மக்கள் வந்து பெரும் நம்பிக்கைக்குரிய விஷயமா பார்க்கறது வந்து தவறான புரிதல். நம்ம நேசிக்கப்பட வேண்டியது அந்த சிற்பியை தானே ஒழிய, அந்த கதை களத்தை தானே ஒழிய, அந்த கதாபாத்திரங்கள் அல்ல.
ஆனா பொதுவாக ஒரு பேச்சு இருக்குது என்னன்னா, விஜய் அவருக்கு வந்து அதிகமா கூட்டம் வந்துட்டு இது வந்து அண்ணன் சீமானுக்கு பிடிக்கல, அதனாலதான் வந்து அண்ணன் வந்து என் தம்பின்னு சொல்லி வந்து விமர்சிக்கிறாரு.
இல்ல இல்ல, அது வந்து ரொம்ப தவறான இது. வந்து இப்ப விஜய பார்க்க வர்றதுக்கு பெரும் கூட்டம் வரும், அதுல மாற்று கருத்து இல்லை. ஏன்னா அவர் வந்து ஒரு திரைக்கலைஞர். ஏன்னா உளவியலாவே என்ன ஏற்பட்டிருக்கும்னா, நம்ம செய்ய முடியாத ஒருத்தர் ஒரு விஷயத்த ஒரு கதாபாத்திரம் திரையில செய்யுதுன்னும் போது அவங்க சப்கான்சியஸ் மைண்ட்ல அந்த நபரை நேர்ல ஒரு வாட்டி பார்த்துருவோன்றது இயல்பான ஒரு விஷயம் தான். அது திரைத்துறை தான் இல்லை, இப்ப நாளைக்கு MS Dhoni வந்தாலும் இதே நிலை தான் ஏற்படும். இன்னும் பிற துறைகள்ல சாதிச்ச இன்னைக்கு யூடியூப் செலிபிரிட்டிஸ் இன்ஃப்ளூயன்சன் இருக்கிற நபர்கள், அந்த பைக் ஓட்டின ஒரு நபர் இருப்பார் இல்லைங்களா, TTF Vasan, அவர் வந்தது கூட கூட பெரிய கூட்டம் கூடுச்சு. அப்ப அப்படின்னா அவர் வந்து ஒரு பெரிய நபரா? ஆனா சீமான் அண்ணனுக்கு கூடுற கூட்டம் வந்து அவர் என்ன அவரை பார்க்க வந்த கூட்டம் இல்ல. இப்ப ஒருவேளை சீமான் அண்ணனை பார்க்க வர கூட்டம்னா அவரை பார்த்த உடனே போயிடணும். ஏன்னா விஜய்க்கு அதுதான் நடந்தது. ஆனா 3 மணி நேரம் அண்ணன் ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் கூட்டம் நடக்கிற இடத்துல இருந்தாலும் அவர் முழுமையா பேசுறதை கேட்டுட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் கூட்டம் கலைஞ்சு போகுது. அப்ப சீமான் அண்ணனை பார்க்க வரல, அவர் என்ன பேச வர்றாரு, அவர் என்ன கருத்து சொல்றாருன்றதுக்காக தான் கூட்டம் கேட்க வர்றாரு.
நீங்க ரொம்ப காலமா அண்ணன் சீமானவரோட பயணிக்கிறீங்க.
நீ அண்ணன் கிட்ட நேரடியா பேசுன ஏதாவது முக்கியமான, ரொம்ப முக்கியமான?
இல்ல, நான் அண்ணன் கிட்ட பேசினது ரொம்ப குறைவு தான். நாங்க அண்ணனை அருகில இருந்து பார்த்ததுதான் உண்டு. எனக்கு தனிப்பட்ட முறையில அண்ணன் கிட்ட பிடிச்சது என்னன்னா அந்த அயராத உழைப்பு. நம்ம யோசிக்கவே முடியாத அளவுக்கு தன்னோட முழு உழைப்புன்றதை தாண்டி எப்படிடா இந்த மனுஷன் 24 மணி மறுநாள் கிட்ட ஒரு மணி நேரம் கடை வாங்கியாவது இந்த நாள்ல வேலை பார்ப்பான்ற அளவுக்கு தன்னோட உழைப்பை வந்து இனத்தின் விடுதலைக்காக மட்டுமே யோசிச்சுக்கிட்டு செஞ்சுக்கிட்டு அதற்குள்ளேயே வந்து ஒரு நாள் இருக்கலாம், 2 நாள் இருக்கலாம். ஆனா எனக்கு தெரிஞ்சு நான் அவர் கூட பக்கத்துல 2019ல இருந்து இருக்கிறேன். அப்பையில இருந்தே அண்ணனோட இது வந்து எண்ணம் முழுக்க இதுவாக தான் இருக்கும்.
சீமான் அப்படின்னா ரொம்ப கோவக்காரரு, அவர் வந்து யாருக்கு சிடுமூஞ்சியோட இருப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. நீங்க பக்கத்துல வந்து பாத்துருக்கீங்க, அதை பத்தி என்ன?
ஆனா அண்ணன் போல ஒரு அன்பான ஒரு நபரை நம்ம பார்க்க முடியாது. நாம அதாவது அவர் கோபமும் எதுக்காக இருக்கும்னா, நம்ம ஏதாவது ஒரு தவறு செஞ்சானா, இப்போ நான் வந்து எங்க அப்பா அம்மாங்க நான் சின்ன வயசுல இருந்து வளர்க்குறாங்க, நான் ஏதோ ஒரு தவறான பாதையில போறேன்னா அப்ப எங்க அப்பா அம்மா திட்டினாங்கன்னா, ஐயோ எங்க அம்மா அப்பா திட்டுறாங்க, அவங்க கோபமான நபருன்னு நான் எடுத்துக்கிறதா, இல்ல இவ்வளவு நான் பிறந்ததுல இருந்து இது நாள் வரைக்கும் என்னை வளர்த்துட்டு வந்து அன்பும் பாசமா அதிகமா அப்போ அன்பு எடுத்துக்கிறதா?
எனக்கே உரிமையா உங்களை திட்டி இருக்காரா? நம்ம சில இதெல்லாம் பார்க்க முடியும்.
அதெல்லாம் நம்மளுக்கு வேலைன்னு வந்துட்டா அதுவும் திட்டுறது வந்து அதாவது நம்ம வந்து மன உளைச்சல் ஆகிற மாதிரிலாம் இருக்க மாட்டாரு. அந்த வேலையை சிறப்பா செஞ்சு முடிக்கணும்ன்ற மாதிரிதான். தம்பி சீக்கிரம் எவ்வளவு நேரம்ப்பா சீக்கிரம் முடிங்கப்பான்ற அந்த இதுதான், அதுதான் அதிகபட்சம் அவரோட இதேவா இருக்குமே ஒழிய அதை தாண்டி ரொம்ப இதெல்லாம் மனசு நோக்குற மாதிரிலாம் திட்ட மாட்டாரு. அதே நேரத்துல அன்பு செலுத்துறதுல அவருக்கு ஈடு இணை கிடையாது. நீங்க இவங்க இந்த மாதிரி விமர்சனம் பண்றவங்க எல்லாரும் அவர் கூட உட்காந்து ஒரு அறையில சாப்பிட்டு பார்த்தாங்கன்னா அவரோட அன்பு என்னன்றதை புரியும்.
கடைசி ஒரே விஷயம், ரொம்ப சில யூடியூப் சேனல்ல நீங்க வந்து ஒரு விஜய் ரசிகர், நீங்க வந்து ஏதோ சீமான் அடிக்க போறது மாதிரி அப்படி இதெல்லாம் போட்டு அதை பத்தி அண்ணன் சீமான் ஏதாவது சொன்னாரா?
அது அந்த இல்ல அது அண்ணன் பார்வைக்கு போச்சா என்னன்றதெல்லாம் எனக்கு தெரியாது.
நீங்க
மாநில பொறுப்பாளர்கள் எல்லாமே சொன்னாங்க. அந்த டிவிக்கு ஆதரவு ஊடகம்னு நினைக்கிறேன், செகண்ட் ஃப்ளோர் கோல்டு சேனலு. அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா காணொலியையும் என்னோட புகைப்படம் வந்து வச்சு அவங்க இது பண்ணிட்டாங்க. ஆனா நான் 2019ல இருந்து அண்ணன் கூட நெருக்கமா பயணிச்சுக்கிட்டு இருக்கிறேன். நாம் தமிழர் கட்சி சந்தித்த முதல் தேர்தலில் இருந்து நாம் தமிழர் கட்சியோட தமிழ் தேசிய பயணத்துல இருக்கேன். அப்ப அப்படின்னு வரும்போது அவங்களோட தனிப்பட்ட வருவாய்க்காக, அவங்களோட தனிப்பட்ட நோக்கத்துக்காக இந்த மாதிரி தவறா ஒரு நபரை சித்தரிக்கிறதுன்றது அப்பட்டமான அயோக்கியத்தனம் தானே ஒழிய, இது இந்த மாதிரியான விஷயங்கள் எதை காமிக்குதுன்னா, விஜய் எப்படி அதிக பிரசங்கித்தனமான விஷயங்களை திரையில செஞ்சு செஞ்சு அதன் மூலயமா ஒரு பெரும் கூட்டத்தை உருவாக்கி அதே அதிக பிரசங்கித்தனத்தை இவங்களும் செய்யறாங்கன்றது தோணுது.
கடைசியா வந்து நம்பர் 8 வந்து அண்ணன் பிறந்த நாள் வாழ்த்து சொல்றேங்க. இன்னொன்னு அண்ணன்கிட்ட ரொம்ப பிடிச்ச ஒரு இது ஒரு விஷயம்.
திரும்பவும் என்னன்னா, உடம்ப வந்து கட்டுக்கோப்பா பாத்துக்கிறதுல அண்ணன் உடற்பயிற்சி, அந்த உடம்பை நம்மளோட உடம்ப வந்து ரொம்ப கட்டுக்கோப்பா கவனமா வச்சுக்கணுன்றதுல அண்ணனுக்கு ஈடு இணை அவர் தான். ரொம்ப கவனமா இருப்பாரு. தம்பிங்களையும் இது பண்ண சொல்லுவாரு. நான் நடுவுல எல்லாம் கொஞ்சம் போய் பார்க்கும்போது என்னடா உடம்பு ஏறிடுச்சு, உடம்ப இதா பண்ணிக்கோன்னு சொல்லி சொன்னாரு. இது உலகம் முழுக்க எண்ணற்ற தம்பிகள் அவருக்கு இருக்காங்க. உலக தமிழர்கள் எல்லாருமே இருக்கிறாங்க. 2009க்கு பிறகு 2009க்கு முன்னு தான் பிரிக்கணும். 2012 சரியா ஒரு இதுல வந்து சென்னையில நடந்த ஒரு கூட்டத்துல தான் நான் அண்ணனை சந்திச்சேன். அதன் பிறகு என்னுடைய வாழ்க்கை பயணம்ன்றது வேற மாதிரி மாத்தினதுக்கு அண்ணனுக்கு மிக பெரும் பங்கு இருக்கு. வருகிற இந்த பிறந்த நாள்ல அவர் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றியடைய இயற்கை என்றும் அவருக்கு துணை இருக்கும். தம்பிகள் நாங்களும் அவருக்கு கடைசி வரைக்கும் தமிழ் தேசிய பயணத்தில் துணை இருப்போம். நன்றி.